எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப பாப்புலரான eggless brownie recipe தான் நான் இன்னைக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த காட்டுற ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம வெண்ணையும் சாக்லேட்டையும் சேர்த்து உருகிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றுங்க. தண்ணி சூடானதும் இதுக்கு மேலே நான் ஒரு கிளாஸ் போல் வைக்கிறேன். இதில் 1 கப் டார்க் சாக்லேட் ஆட் பண்ணுறேன். இது வந்து 200 கிராம் சாக்லேட்டை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் இதில் 1/2 கப் உப்பு இல்லாத வெண்ணெயை ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் ஃபுல்லாக மெல்ட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கிளாஸ் போல் இல்லைன்னா நீங்கள் ஸ்டீல் பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் சாக்லேட்டும் வெண்ணையும் மெல்ட் பண்ணுறதுக்கு. பாருங்கள், க்ரீமி டெக்ஸ்சரில் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. ஜல்லடலை 3/4 cup maida, 1/3 cup cocoa powder add பண்ணுறேன். 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து சலிச்சுக்கலாம். சாக்லேட் சூடாக இருக்கும்போதே 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஊற்றி சர்க்கரையும் சாக்லேட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் 3/4 கப் கெட்டி தயிரை ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட க்ரீம் சீஸ் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம் தயிருக்கு பதிலாக. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எக்லெஸ் ப்ரௌனினால நான் தயிர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் தயிருக்கு பதிலாக 2 முட்டையை கூட சேர்த்துக்கலாம். இப்போ சலிச்சு வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே மோஷனில் மிக்ஸ் பண்ணணும். மாவு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ப்ரௌனிக்கு மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி அளவெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்போ கரெக்டாக வரும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. நான் வந்து 8க்கு 8 இன்ச் கேக் டின்னில் பட்டர் பேப்பர் போட்டு ரெடியாக இங்கே வச்சுருக்கேன். மெதுவாக ரெடி பண்ண மாவை டின்னுக்கு மாற்றிடுங்க.
மாற்றிட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாக்லேட் சிப்ஸை மாவுலேயே ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நான் கொஞ்சமாக வால்நட்ஸ் ஆட் பண்ணுறேன், ஒரு நல்ல க்ரன்ச்சினஸ்க்காக. நீங்கள் நறுக்கின பாதாம், முந்திரி கூட சேர்த்துக்கலாம். அவனை 180 டிகிரியில் 15 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணுங்கள். இப்போ டின்னை உள்ளே வச்சுட்டு 180 டிகிரியில் ஒரு 30 நிமிஷத்துக்கு பேக் பண்ணுறேன். 30 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா brownie சூப்பராக பேக் ஆகிடுச்சு. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் டின்லேருந்து எடுத்துருங்க. ஃபுல்லாக ஆறுனதும் பீசஸாக கட் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி, சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு 4-5 நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த brownie யை நீங்கள் அப்படியே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். இல்லைன்னா மேலே ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்லேயே வெண்ணிலா ஐஸ்கிரீம் எப்படி செய்யறது நான் ரெசிபி காட்டியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அருமையான சாக்லேட்டியான நல்ல கூவியான சூடான சாக்லேட் brownie எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.